எத்தனை விதமான மனிதர்கள் இருக்கிறார்களோ, எத்தனை விதமான பண்புகளை கொண்டிருக்கிறார்களோ, அத்தை அத்தனை மனிதர்களுக்கும் ஏற்ற வகையில் தன்னுடைய கதாபாத்திரத்தை வடிவமைத்தார். அதற்கு ஏற்ற வகையில் பாடல்களை அமைத்தார். பாடல்களின் தலைப்பை தேர்வு செய்தார். வசனங்களை உருவாக்கினார். புரட்சி தலைவரின் பெரும் புகழுக்கு பின்னால் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் அவரை நினைந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள், வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த மாபெரும் மக்கள் சக்தி மிக்க புரட்சி தலைவர் mgr அவர்களின் நூற்றி எட்டாவது மனிதநேய மனிதநேய தினம். எல்லா திரைப்படங்களிலும் அவர் அணிந்திருந்த உடையை போல் அவர் அணிந்திருந்த அத்தனை உடையும் அத்தனை வர்ணமும் கலர் எல்லோருக்கும் பிடிக்கும். அது அவருக்கு மட்டும்தான் பிடிக்கும், வேற யாருக்குமே பொருந்தாது.
நமக்கு பொன்மனச்செம்மல் புகழ்பாட கிடைத்த மாபெரும் பொக்கிஷம்தான் அண்ணன் சைதையார் அவர்கள். உலக mgr பேரவையின் தலைவராகவும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேலாள் மேயராகவும் சிறப்புற பணிபுரிந்தவர் அண்ணன் அவர்கள். இன்றைக்கு உலகளாவிய பொன்மனச்செம்மலுடைய பக்தர்களின் பாதுகாவலராக அண்ணன் சைதையார் அவர்கள் திகழ்கிறார். மனிதநேயம் என்றாலே mgr, mgr என்றாலே மனிதநேயம் என்பது உலகறிந்தது. அந்த மனிதநேயருடைய மாபெரும் புகழை, செல்வாக்கை இன்றும் நிலைநிறுத்தி வருகிறார். அவருடைய மனிதநேய ஐஏஎஸ் இலவச அறக்கட்டளை சார்பாக ஏறத்தாழ இந்தியா முழுமைக்கும் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் என்று உயர் பதவிகளிலே பொறுப்புகளை நியமித்திருக்கிறார். முப்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் அரசு அலுவலர்கள் நீதித்துறையிலே தமிழகத்திலே பணியாற்றி வருகிறார்கள். உலகளாவிய அளவில் மனிதநேயத்தை கொண்டு சென்றிருக்கிற அண்ணன் அவர்கள் இப்போது உங்களிடையே உரை நிகழ்த்துவார்.
இப்பொழுது அண்ணன் அவர்களுக்கு Chennai Tamil Trending மற்றும் கெத்து சேனல் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
திருப்பூர் வெள்ளையங்கிரி அவர்கள் இப்பொழுது அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். திருப்பூர் வெள்ளியங்கிரிண்ணா.
முப்பெரும் விழா என்ற பெயரில் மூன்று நிகழ்வுகளை உள்ளடக்கி, ஒன்று மனித புனிதர் புரட்சித் தலைவர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள், இரண்டாவதாக இரண்டு யூடியூப் சேனல்களின் நிகழ்வு என உள்ளடக்கி இந்த முப்பெரும் விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்ற ராஜா ராஜு சிடிடிவி ராஜு அவரும் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய திராவிட இயக்க ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் கருணாதுரை அவர்களே, கருணாதுரைனா தெரியுதா? அருமை சகோதரர் திரைப்பட திறனாய்வு அமைப்பினுடைய பொறுப்பாளர் ரங்கராயலு அவர்களே, அன்றாடம் செய்திகளை உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் சந்திரசேகர் அவர்களே, திருப்பூர் மற்றும் எஸ் எஸ் அலி அவர்கள் தலைமையில் வருகை புரிந்திருக்கின்ற பக்தர்களே, திண்டுக்கல்லில் இருந்து வருகை புரிந்திருக்கின்ற பக்தர்களே, இன்னும் இன்னும் சில ஊர்ல வந்து வந்தாங்க பேர் வருகை புரிந்திருக்கின்ற ஒட்டுமொத்த பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அதாவது முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்தும் ஒரு மனிதனுடைய பேர், புகழ், பெயரை சொன்னால் பெயரை சொல்லுகின்றவனுக்கு மரியாதை கொடுக்கின்ற ஒரே வரலாறு புரட்சி தலைவரை தவிர வேறு எந்த மனிதனுக்கும் கிடையாது. புரட்சி தலைவர் mgr சக்தி என்ன என்பதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதனால் தான் சொன்னார், திரையுலகம் திரையுலகம் என்ற மரத்தில் பழுத்திருந்த கனி யார் மடியில் விழுமோ என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் அந்த கனி நல்ல வேளையாக என் மடியில் விழுந்தது. விழுந்த கனியை எடுத்து என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன். அந்த இதய கனிதான் புரட்சி தலைவர் mgr என்று அவர் பேரறிஞர். அதனால் அந்த உண்மையை புரிந்து கொண்டு சொன்னார். புரட்சி தலைவர் mgr உலகத்திலேயே எந்த நடிகருக்கும் தோன்றாத ஒரு சிந்தனை கருத்து, பொழுதுபோக்கு அம்சமாக இருந்த திரை உலகை அறிவை கூர்மைப்படுத்துகின்ற பட்டறையாக மாற்றினார். பாடல் வரிகளா, படத்தின் தலைப்பா, வசனமா, இதெல்லாம் பஞ்சு டைலாக் இப்ப சொல்றாங்களே, இந்த பஞ்சு டைலாக்கு தாத்தாவே புரட்சி தலைவர் தான். அவர்தான் இந்த பஞ்சு டைலாக்கை கண்டுபிடித்தவர். கரிகாலன் குறிவைக்க மாட்டான், தவறுமானால் குறிவைக்க மாட்டான். திரையுலகில் ஒரு அரசியல் கட்சியினுடைய கொடியை தன்னுடைய திரைப்படத்தின் நிறுவனத்தின் எம்பளமாக காட்டிய ஒரே நடிகர் புரட்சி தலைவர் mgr. அதனால் தான் அந்த கட்சி வளர்ந்தது. அதனால் தான் அது mgr கட்சி என்று சொல்லப்பட்டது. அந்த mgr கட்சி என்று சொல்லப்பட்ட திமுகவை, அதனுடைய சின்னமான உதயசூரியனை முதன் முதலாக வெற்றி பெற வைத்து, மாநகராட்சி தேர்தலில் வெற்றி பெற வைத்து திமுகவை ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அரியணையில் அமர்த்திய பெருமை புரட்சி தலைவர் mgr ஐ மட்டுமே சார்.
அப்படி என்றால் இந்த பெருமைக்கெல்லாம் என்ன காரணம்? அதுதான் சிறப்புக்குரியது, ஆய்வுக்குரியது. புரட்சி தலைவர் mgr இந்த மண்ணில் எத்தனை விதமான மனிதர்கள் இருக்கிறார்களோ, எத்தனை விதமான பண்புகளை கொண்டிருக்கிறார்களோ, அத்தை அத்தனை மனிதர்களுக்கும் ஏற்ற வகையில் தன்னுடைய கதாபாத்திரத்தை வடிவமைத்தார். அதற்கு ஏற்ற வகையில் பாடல்களை அமைத்தார். பாடல்களின் தலைப்பை தேர்வு செய்தார். வசனங்களை உருவாக்கினார். எல்லா திரைப்படங்களிலும் அவர் அணிந்திருந்த உடையை போல் அவர் அணிந்திருந்த அத்தனை உடையும் அத்தனை வர்ணமும் கலர் எல்லோருக்கும் பிடிக்கும். அது அவருக்கு மட்டும்தான் பிடிக்கும், வேற யாருக்குமே பொருந்தாது. பொருந்தாது என்று நினைக்கின்ற வர்ணம் அதை பிடிப்பதற்கென்று ஒரு கூட்டம். நீங்க நீங்கெல்லாம் எப்படி ஆய்வு செஞ்சீங்கன்னு தெரியல, தயவுசெய்து நீங்கள்லாம் செய்யணும், ஒரு ஆய்வு செய்யணும். என்னன்னா, நாங்கெல்லாம் ஒன்பதாவது வகுப்பு பத்தாவது வகுப்பு படிக்கின்ற பொழுது படத்தை திரைப்படத்தை பார்த்து விட்டு வருகின்ற ரசிகர்களை அல்லது பொதுமக்களை கேட்போம், இந்த படத்தில் உங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது என்றால், ஆச்சரியமான ஒரு செய்தி, ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொல்லுவார்கள். அதுதான் சிறப்பு. நூறு பேரை கேட்டால் நூறு பேரும் ஒட்டுமொத்தமாக படம் நன்றாக இருக்கிறது என்பார்கள். வேறு என்ன உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று கேட்டால் ஒருவர் பாடலை சொல்லுவார், ஒருவர் வசனத்தை சொல்லுவார், ஒருவர் உடையை சொல்லுவார், ஒருவர் அவருடைய நடையை சொல்லுவார், ஒருவர் கேமராவை சொல்லுவார். இப்படி காந்த தோற்ற பொழிவாக புரட்சி தலைவர் mgr தன்னுடைய திரை காவியங்களில் தொடர்ந்து ரசிகர்களை ஈர்த்து திரைப்பட உலகின் ஜாம்பவானாக இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கிறார் என்றால் அந்த புரிதல்தான், அந்த ஞானம்தான். மக்களுக்கு எது பிடிக்கும், மக்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், பொழுதுபோக்கு அம்சமாக இருந்த திரை உலகை அறிவாயுதமாக மாற்றி ஒவ்வொரு மனிதனையும் சிந்திக்க வைத்து அறிவை கூர்மைப்படுத்தி பட்டை தீட்டிய ஒரு மா மனிதர்தான், ஒரு அவதார புருஷர்தான் புரட்சி தலைவர் mgr. ஆகவேதான் அவர் சொன்ன கருத்துக்கள், அவருடைய திரைப்படங்கள் இன்றைக்கும் ஒவ்வொருவராலும் ரசிக்கப்படுகிறது என்றால், போற்றப்படுகிறது என்றால் அதுதான் காரணம். இன்னொரு செய்தியை நான் உணர்ந்ததை சரியா என்று நீங்கள் எல்லாம் சொல்லணும். புரட்சி தலைவர் mgr ஐ ஒருவர் புகழ்ந்து பேசினால் புகழ்ந்து பேசுகின்றவருக்கு பெருமையும் சிறப்பும் கிடைக்கிறது, உண்டா இல்லையா? புரட்சி தலைவரை அவமானப்படுத்தினால், சிறுமைப்படுத்தினால் அவர்கள் ஒதுக்கப்படுகிறார்களா இல்லையா? இதை கடந்த காலத்திலெல்லாம் நாம் நேரடியாக கண்டு கொண்டிருக்கிறோம், இன்றைக்கும் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே புரட்சி தலைவர் mgr ஐ புகழ்ந்து அவருடைய சிறப்புகளை சொன்னால் கேட்கின்ற ஒவ்வொருவரும் தன்னை புகழ்ந்து சொல்லுவதைப் போல் உணர்கிறார்கள். அதனால் தான் நீங்கள்லாம் கைதட்டுறீங்க இல்லையா? உண்மைதானே? புரட்சி தலைவரை பாராட்டினால், புரட்சி தலைவரை கௌரவித்தால், புரட்சி தலைவரை புகழ்ந்தால் தன்னை புகழ்வதைப் போல் ஒவ்வொருவரும் நினைக்கிறார்கள். ஆகவேதான் புரட்சி தலைவர் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் அவர்களை அவர்களுடைய அடையாளமாக இந்த மக்கள் பார்ப்பது இரட்டை இலை. புரட்சி தலைவரை இந்த மக்கள் பார்ப்பது அண்ணா உரு உருவம் பொறித்த கொடியை. இப்படி நாடெங்கிலும் மக்கள் புரட்சி தலைவரை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதே, ஆகவே புரட்சி தலைவரின் பெரும் புகழுக்கு பின்னால் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் அவரை நினைந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள், வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த மாபெரும் மக்கள் சக்தி மிக்க புரட்சி தலைவர் mgr அவர்களின் நூற்றி எட்டாவது மனிதநேய மனிதநேய தினம். இந்த மனிதநேய தினத்தை மாற்ற வேண்டும் என்று நானும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன்.
ஆகவே புரட்சி தலைவர் mgr அவர்களின் பெரும் புகழ் அவருடைய சேவையில் இருக்கிறது. புரட்சி தலைவர் mgr இன் திரைப்பட பாடல்களின் வரிகளில் இருக்கிறது. புரட்சி தலைவரின் திரைப்பட வசனங்களில் அத்தனை உண்மைகளையும் உணர்வாக சொல்லியிருக்கிறார். திரைப்படத்தின் தலைப்பை எடுத்துக்கொண்டால் எத்தகைய எத்தகைய ஈர்ப்பு! அதுதான் புரட்சி தலைவர். தா என்று எடுத்தால் தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன். நீங்க அந்த ஒரு படத்தினுடைய தலைப்பே ஒரு ஈர்ப்புள்ளதாக, ஒரு யதார்த்தத்தை பிரதிபலிப்பதாக, படித்தவனும் படிக்காத பாமரனும் உணர்ந்தவற்றை தலைப்பாக வைத்தார். நான் ஏன் பிறந்தேன் பாடல், இந்த நாட்டுக்கு நலமென செய்தேன். யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாம் கூட நிறைய பேர் இதெல்லாம் ஆய்வு செய்ய மாட்டீங்க. ஒவ்வொரு பாடல் வரிகளையும் நான் தினந்தோறும் ஆய்வு செய்து கொண்டிருப்பவன். ஆகவேதான் என் தலைவனுக்கு இணையான ஒரு மனிதனை, ஒரு நடிகனை, ஒரு அவதார புருஷரை என்னால் பார்க்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் கிடக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. இவ்வளவு புலமைப்பித்தனுடைய அற்புதமான பாடல் வரிகள். எந்த அளவிற்கு ஒரு ஒரு மனிதனுக்கும் சுயநலமற்ற மனிதநேயமிக்க சிந்தனைகளை பாடல் வரிகளாக என் தலைவன் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுதான் சிறப்பு. தலைமுறை தாண்டி தலைமுறை தாண்டி அந்த சிந்தனை அடுத்த தலைமுறையை நோக்கி சென்று அவர்கள் எல்லோரும் இன்றைக்கு கூட என்னுடைய மாணவர்கள் மத்தியில் நான் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த ரிங்டோன் அவர்களுடைய எண்ணெல்லாம் பதிவு செய்து அவர்களை நான் அழைப்பது வழக்கம். அப்படி அழைக்கின்ற பொழுது எல்லாம் மியூசிக் வந்து கொண்டிருந்தது. அவர்களை எனக்கு அழைப்பு கொடுக்க சொன்னேன். அப்பொழுது என்னுடைய ரிங்டோன் தர்மம் தலைகாக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்ற பாடல் வரிகள். நான் கேட்டேன், இப்போ அது சரியா இது சரியான்னு கேட்டேன். நீ வைத்த இசை உனக்கு ஒரு புதிய பாதையை காட்டுமா, அல்லது இதை நீ திரும்ப திரும்ப கேட்கின்ற பொழுது உனக்கு என்ன உணரும், என்ன உணர முடியும் உன்னால் என்று கேட்ட பொழுது இதுதான் சரி என்று படித்த இளைஞர்கள் அத்தனை பேரும் அந்த வரிகளை கேட்ட பொழுதே அதில் இருக்கிற ஈர்ப்பை சொல்லுகிறார்கள். இது ஏற்கனவே கேட்டிருக்கிறாயா? கேட்டிருக்கிறேன். ஆனால் அதை இசையாக பார்ப்பேன். நீங்கள் சொன்னதற்கு பிறகுதான் அது ஆழ்ந்து சிந்தித்தால் எத்தகைய வாழ்வியல் பண்பை அடிப்படையாக கொண்டு சொல்லியிருக்கிறார் என்பதை எங்களால் உணர முடிகிறது என்று இன்றைய படித்த இளைஞர்கள் சொல்லுகிறார்கள். அதைத்தான் சொன்னேன். அப்படி என்றால் இதுவரையில் இருந்த படிக்காத பாமர மக்கள் உங்களை விட எவ்வளவு அறிவாளிகள் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று நான் சொன்னேன். ஏனென்றால் புரட்சி தலைவருடைய திரை பாடல்களை தியேட்டர்களில் பள்ளிக்கூடத்திற்கு சென்று படிக்கின்ற மாணவர்களைப் போல் திரையரங்குகளில் சென்று திரைப்படத்தை பார்த்து அந்த திரைப்படங்களால் திரைப்பாடல்களால் ஈர்க்கப்பட்ட பெரும்பான்மையான மக்கள்தான் இன்றளவும் புரட்சித் தலைவரை நேசித்து கொண்டது மட்டுமல்ல, அவர்களுடைய தலைமுறையை, அவர்களுடைய மகனை, மகளை, பேரனை, பேத்தியை புரட்சித் தலைவர் mgr ஐ வணங்கி வாழ்த்தி சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட என்னுடைய பக்தர் ஒருவர் என்னிடத்திலே காண்பித்தார், தன்னுடைய பேரனை எப்படி வளர்த்திருக்கிறார் என்றால், கடவுளை வணங்குகின்ற அந்த குழந்தை அடுத்தது புரட்சி தலைவர் படத்தை வணங்குகிறது. இப்படி வாழையடி வாழையாக புரட்சி தலைவர் mgr இன் பெரும் புகழை பரப்பி கொண்டிருக்கின்ற, அதை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பக்தர்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது செலவு செய்து கொண்டு வருகிறார்கள். அதுதான் சிறப்பு. யாரும் ராஜா பணம் கொடுத்து யாரையும் கூட்டு வரல, எல்லோரும் செலவு செய்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே இப்படி பெரும் புகழை, பெருமைகளை, சிறப்புகளை பெற்றிருக்கின்ற என் தலைவன் புரட்சி தலைவர் mgr அவர்களை பிறந்த நாளில் எல்லோருக்கும் பிறந்த அன்றுதான் கொண்டாடுவார்கள். ஆனால் ஆண்டுதோறும் பிறந்த நாள் என்பது இவருக்கு மட்டுமே உரித்தான ஒரு உரிமையாக ஆண்டுதோறும் ஜனவரி பதினாறு வரையிலும் நூற்றி எட்டு கொண்டாடுவார்கள். பதினேழு நூற்றி ஒன்பது வரும். அதற்கு பிறகு தொடர்ந்து பத்து வருவதற்குள் தொடர்ந்து பிறந்த நாள். என்ன என்ன இப்படி ஒப்பிடுவதற்கு ஒரு மனிதனை காட்டுங்கள். இப்படி ஒப்பிடுவதற்கு ஒரு மனிதன். ஆகவேதான் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத வகையில் என் தலைவன் புரட்சி தலைவர் mgr இந்த மண்ணில் லட்சக்கணக்கான இளைஞர்களை, கோடிக்கணக்கான மக்களை ஈர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த இயக்கம் உருவாவதற்கு முதன் முதலாக என்னுடைய உயிரை பணயம் வைத்தவன். ஆகவேதான் இன்றைக்கும் இந்த இயக்கத்தை நான் நேசிக்கிறேன். ஆகவே புரட்சி தலைவர் mgr என்ற மாபெரும் மக்கள் சக்தி மிக்க தலைவன் என்னாலும் இந்த மக்களுக்காகவே வாழ வேண்டும் என்று தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை வாரி வாரி கொடுத்த வள்ளல் தன்னுடைய திரைப்படங்களிலெல்லாம் சமூக மாற்றத்திற்கான கருத்துக்களை சொல்லி சொல்லி வாழ்வியல் பண்புகளை ஒவ்வொரு காட்சியிலும் புகுத்தி சமூக அக்கறையோடு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக வாழ்ந்த என் தலைவன் புரட்சி தலைவர் mgr அவர்களை தொடர்ந்து பின்பற்றி அவரது புகழை பரப்பிக் கொண்டு வருகின்ற பக்தர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற உங்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி புரட்சி தலைவரின் பெரும் புகழை தொடர்ந்து அவர் பாதையில் அவர் விட்டு சென்ற கொள்கைகளை, அவர் விட்டு சென்ற சேவைகளை தொடர்ந்து அவர் பாதையிலே பயணித்து அவரது பெரும் புகழை பரப்பி இந்த மக்களுக்கு சேவை செய்வதே நம்மளுடைய நோக்கமாக அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். வணக்கம்.